கப்பல்கள் மூலம் ஏற்படும் எண்ணெய் கசிவால் கடல் மாசடைவதை தடுப்பது தொடர்பாக சென்னை மெரினாவில் தேசிய எண்ணெய் கசிவு பேரிடர் எதிர்வினை பயிற்சி ஒத்திகை நடைபெற்றது. இந்திய கடலோர காவல்படையின் சார்பில் நடத்தப்பட்ட ஒத்திகை நிகழ்ச்சி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நம் நாட்டின் வணிகம், எரிபொருள் இறக்குமதியானது 80% அளவிற்கு கடல் போக்குவரத்தையே சார்ந்து செயல்பட்டு வருகிறது. பல நேரங்களில் எண்ணெய் கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்களிலிருந்து கசியும் எண்ணெய் கடல் மண்டல சுற்றுச்சூழலுக்கும் போக்குவரத்திற்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் இந்திய கடலோர காவல்படை கடலோர பகுதிகளை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் கடலில் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டு செயலாற்றி வருகிறது. அதன்படி 27வது தேசிய எண்ணெய் கசிவு பேரிடர் செயல் திட்டம் என்கின்ற பெயரில் மாபெரும் பயிற்சியை சென்னை மெரினா மற்றும் துறைமுக கடல் பகுதியில் இந்திய கடலோர காவல்படை மேற்கொண்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய இந்த பயிற்சியானது திங்கட்கிழமை மாலை வரை நடைபெற்றது. இந்திய கடலோர காவல்படையைச் சேர்ந்த சௌரியா என்ற கப்பல் உதவியுடன் துறைமுக கடற்கரையிலிருந்து சுமார் 10 நாட்டிக்கல் மைல் வரை சென்று எண்ணெய் கசடுகளை அகற்றும் பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது பல்வேறு தொழில்நுட்பங்களை கொண்டு கடலின் மேற்பரப்பில் உள்ள எண்ணெய் கசடுகளை முழுவதுமாக அகற்றும் பயிற்சி செய்து காண்பிக்கப்பட்டது. மத்திய கடற்படை அதிகாரிகள், பல்வேறு மாநில கடலோர காவல்படை அதிகாரிகள், துறைமுக ஊழியர்கள், எண்ணெய் நிறுவன ஊழியர்கள் மற்றும் கடல்சார் அமைப்புகளை சேர்ந்த பணியாளர்கள் என பல்வேறு பிரிவுகளை சேர்ந்தவர்கள் பயிற்சியில் பங்கேற்றனர். மேலும் 32 நாடுகளைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பார்வையாளர்களும் 100க்கும் மேற்பட்ட தேசிய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சியை இந்திய கடலோர காவல்படையின் இயக்குநர் ஜெனரல் பரமேஷ் சிவமணி பார்வையிட்டார். அதன் பின்னர் பேசிய அவர், கடலோர காவல்படையின் கப்பல்கள் மற்றும் ரோந்து விமானங்களின் எண்ணிக்கை விரைவில் இரட்டிப்பாக்கப்படும் என தெரிவித்தார்.
As we speak, the fleet strength stands at about 152 ships and 78 aircraft, and we are well on the way to increase it to about 200 ships and 100 aircraft.
கப்பல்களிலிருந்து எண்ணெய் கசிவதால் கடலில் ஏற்படும் கசடுகளை சுத்திகரிக்க 2 சுத்திகரிப்பு கப்பல்கள் விரைவில் கடலோர காவல்படையில் இணைக்கப்படும் எனவும் கூறினார்.
So we have given a wish list to the Government of India, and we are very pleased this year when we had about 26% increase in our capital budget, Which catered for all our wish list of force accretion. There are two pollution control vessels being built at Goa Shipyard, the first of which should get commissioned by the year end, and the next one around May, June next year.
இந்த பயிற்சியின் போது கடல் பகுதியிலிருந்து எண்ணெய் கசடுகள் அகற்றியது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சியோடு இணைந்து கடற்கரை பகுதியிலிருந்தும் எண்ணெய் கசடுகளை அகற்றுவதற்கான பயிற்சியும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கடலோர எல்லை பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்திய கடலோர பாதுகாப்பு படை பல்வேறு ஒத்திகைகளை செய்து காட்டியது. அதன்படி கடல் போக்குவரத்தின் போது கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது, கடல் கொள்ளையர்களிடமிருந்து கப்பல்களை பாதுகாப்பது, கடலில் கப்பல்கள் விபத்தில் சிக்கினால் கப்பலில் உள்ளவர்களை பத்திரமாக மீட்பது, கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் தீயை அணைப்பதுடன் பயணிகளை மீட்பது, கடலில் தத்தளிக்கும் மீனவர்களை மீட்பது போன்ற ஒத்திகைகள் இந்திய கடலோர காவல் படையினர் செய்து காட்டினர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.